நித்திய இளைப்பாறிய அதி வணக்கத்துக்குரிய பாப்பரசர் பிரான்சிஸின் திருவுடல் ரோம் நகரில் உள்ள சென்ட மரியா மெக்கியோ தேவாலயத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. குறித்த கல்லறையின் பல புகைப்படங்கள் முதன்முறையாக இன்று ஊடகங்களுக்கு வெளியிடப்பட்டன. அந்த கல்லறையில் லத்தீன் அமெரிக்க மொழியில் பாப்பரசரின் பெயரான பிரான்சிஸ்கஸ் என்ற சொல் மட்டுமே எழுதப்பட்டிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. இதேவேளை சம்பிரதாய முறைப்படி புதிய பாப்பரசரை தெரிவு செய்யும் நடவடிக்கை இன்று ஆரம்பமானது. பல நூற்றாண்டு காலமாக கத்தோலிக்க தேவாலயத்தின் தலைவர் தெரிவு லத்தீன் மொழியில் திறப்புடன் என அர்த்தப்படும் கான்க்ளேவ் என கூறப்படும் ரகசிய கூட்டத்தின் ஊடாகவே இடம்பெறும். 2000 வருட கால வரலாற்றில் 266 பாப்பரசர்கள் இருந்துள்ளனர். திகதி குறிக்கப்பட்ட பின்னர் கார்டினல்கள் கான்க்ளேவ் தங்குமிடமான லத்திகானின் சிஸ்டைன் தேவாலயத்துக்கு செல்ல வேண்டும். புதிய பாப்பரசரை தெரிவாவதற்கு ஒருவர் வழங்கப்பட்ட வாக்குகளில் 2/3 வாக்குகளை பெற வேண்டும். பாப்பரசர் பிரான்சிஸின் இறுதி ஊர்வலம் இடம்பெற்ற ஒரு நாள் கடந்து கத்தோலிக்க தேவாலயத்தின் புதிய தலைவரை தெரிவு செய்யும் நடவடிக்கை ஆரம்பமாகும். வத்திக்கான் செய்திகளுக்கு அமைய 80 வயதுக்கு குறைந்த 135 கார்டினல்கள் அடங்கிய குழுவினால் புதிய பாப்பரசர் தெரிவு செய்யப்படுவார். இந்த ஒன்று கூடல் 20 நாட்கள் வரை நீடிக்கக்கூடிய புனித ரகசிய தேர்தல் நடைமுறையின் ஒரு கட்டமாகும். இதேவேளை பாப்பரசருக்கான தேர்தல் சுகாதார காரணிகளை அடிப்படையாக வைத்து 2 கார்டினல்கள் கலந்து கொள்ளாதிருக்க தீர்மானித்துள்ளனர். குரோஷியா மற்றும் ஸ்பெயினைச் சேர்ந்த இவ்விருவரும் பாப்பரசரை தெரிவு செய்வதற்கான தகுதியை பெற்றிருந்தாலும் சுகாதார நிலைமைகளை அடிப்படையாக வைத்து அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. கார்டினல்களின் தேர்தல் நிறைவடைந்தவுடன் அந்த வாக்குச்சீட்டு எரித்து சாம்பலாக்கப்படும். அதில் பாப்பரசர் தெரிவு தேர்தல் வெற்றிகரமாக நிறைவடைந்திருந்தால் விசேட ரசாயன பொருள் பயன்படுத்தப்பட்டு அந்த வாக்குச்சீட்டுகள் எரிக்கும் போது வெள்ளை நிற புகை வெளியேற்றப்படும். அதனூடாக புதிய பாப்பரசர் தெரிவு இடம்பெற்று விட்டது என்பது மக்களுக்கு அறிவிக்கப்படும். இங்கு கரும்புகை வெளியிடப்படுமாக இருந்தால் மீண்டும் வாக்களிப்பு இடம்பெறும் என்பது மக்களுக்கு அறிவிக்கப்படும். வாக்களிக்கும் நடைமுறை காலை மற்றும் மதியம் வரை இடம்பெறும். இந்த மாநாட்டின் முதல் 4 தினங்களுக்கு நாள் ஒன்றுக்கு 4 வாக்குகளை பயன்படுத்த முடியும். 5ஆம் நாள் ஆராதனை, அமைதி வழிபாடு மற்றும் பேச்சுவார்த்தை என்பனவற்றுக்கான காலம் வழங்குவதற்காக தேர்தல் நிறுத்தப்படும். பின்னர் ஒரு நாளுக்கும் குறையாத காலத்தில் மீண்டும் தேர்தல் ஆரம்பமாவதோடு ஓய்வுக்கு முன்னர் மேலும் 7 சுற்று தேர்தல் இடம்பெறும். இந்த விடயம் தொடர்ந்தும் நீடிக்குமாக இருந்தால் கார்டினல்கள் உடனடியாக முன்னைய வாக்குச்சீட்டில் முன்னிலை பெற்ற 2 வேட்பாளர்களை வாக்களிப்பதற்காக தெரிவு செய்ய முடியும். தற்போது அறுதி பெரும்பான்மையே போதுமானதாகும். புதிய பாப்பரசரை தெரிவு செய்யும் இந்த நடவடிக்கை நிறைவடைந்த பின்னர் புதிய பாப்பரசரை அடையாளப்படுத்த பயன்படுத்துவதற்கு அவர் விரும்பிய பேர் ஒன்றை தெரிவு செய்ய வேண்டும். அதன் பின்னர் கார்டினல்களின் கல்வி பீடத்தின் பீடாதிபதி புதிய பாப்பரசர் தொடர்பான அறிவிப்பை வெளியிட புனித பீட்டர்ஸ் பசிலிக்கா பல்கனிக்கு வருகை தருவதோடு தேவை ஏற்படின் புதிய பாப்பரசர் மக்கள் முன் வந்து ஒன்று கூடியுள்ள மக்களுக்கு ஆசீர்வாதம் வழங்குவார்.